ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் கேபேஸ்டோ சேனல் நண்பர்களே எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிடத்தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் என்ன சோதிடத்தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் என்ன சோதிடத்தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதம் ஆனது இன்னும் கொஞ்ச நாளில் முடிய இருக்குது ஏழாவது மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகள் யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ராசி பலனில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படி குறிப்பிடப்பட்ட அந்த ராசி பலனை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு வர அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிற கடகராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு எட்டாவது மாதம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத இந்த வீடியோவை வந்து முழுமையாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆகஸ்ட் மாதம் சாதாரண மாதம் கிடையாது நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு நிறைய யோகங்கள் வந்து உருவாக போகுது அதுவே வந்து ஆகஸ்ட் மாதம் மிகவும் முக்கியமான மாதமாக மாற காரணமாகுது ஆண்டு பிறந்ததே தெரியல டக்குனு ஏழு மாதம் முடிய போகுது எட்டாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது சரி எட்டாவது மாதம் உங்களோட ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதம் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்னலாம் வந்து யோகங்கள் உருவாக போதுங்கிற விவரங்களை ஷேர் பண்ணுறேன் முதல் அதை வந்து தெரிஞ்சுக்குங்க அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அடுத்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் லட்சாதிபதியாக இருப்பீங்களா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும் அந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் யோகங்களால் உங்களோட ராசிக்கு ஜாக்பாட் ஆஃபர் இருக்கா இல்லையாங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும் ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் நான் உங்களோட ராசிக்கு என்ன சொல்ல வரேங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும் ஆகஸ்ட் மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நிறைய கிரக பயிற்சி நடக்குது ஆகஸ்ட் மாதத்தில் பல ராஜயோகங்கள் உருவாக மெயின் காரணமே இந்த கிரக பயிற்சிகள் தான் இந்த கிரக பயிற்சிகளால் எல்லா ராசிக்காரங்களும் அதிர்ஷ்டசாலிகளாக மாறுவீங்க அதில் ஆகஸ்ட் மாதம் கடக ராசிக்காரங்க நீங்கள் என்ன அதிர்ஷ்டத்தை பெறுவீங்க என்பதை சொல்ல போகிறேன் அதை அறிந்து கொள்ள போகிறீங்க ஸோ வீடியோவை வந்து அதனால் ஃபுல்லாக பாருங்கள் ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் காரணம் என்னன்னா ரக்ஷா பந்தம் ஜென்மஷ்டமி ஆடிப்பெருக்கு வரலட்சுமி விரதம் விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்துல கொண்டாடப்படுது அதனால இந்த மாத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது இது தவிர சூரியன் புதன் சுக்கரன் சனி ஆகிய கிரகங்கள் ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்கு மேலும் குரு ராகு கேது செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய சஞ்சாரமும் இருக்கு இதெல்லாம் வைத்து தான் உங்களோட ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை வந்து பார்க்க போகிறோம் ஸோ ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையாங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க கிரக நிலைகளில் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு சூரியன் ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார் ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்து இருபத்தைந்து அன்றைக்கி சூரியன் இருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார் இது சிம்ம ராசிக்கு பலம் சேர்க்கோ அப்புறம் புதன் சுக்கரன் செவ்வாய் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கலாம் ஜூலை பதினெட்டாம் தேதி அப்பயே கடகராசியில் வகர பயிற்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் மாதம் வந்ததுக்கு பின்னாடி பதினொன்றாம் தேதி அன்றைக்கி வகர நிலையில் இருந்துகிட்டே வந்து இது பண்ணுவார் அப்புறம் ஆகஸ்ட் மூணாம் தேதி புதன் பகவான் கடஸ்தரஸ்தானத்திலேருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கும் மாறுவார் அப்புறம் ஆகஸ்ட் முப்பது அன்னைக்கு புதன் கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார் புதன் சிம்ம ராசிக்கு அந்த நாளில் ஆனதுக்கு பின்னாடி செப்டம்பர் பதினைந்து வரை சஞ்சரிப்பார் புதனுடைய பயிற்சி இதில் இப்படியெல்லாம் இந்த மாதம் இருக்கோ அப்புறம் சுக்ரன் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சுக்கரன் வந்து மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சி அடைவார் ஸோ கடகராசியில் இருந்து தான் நமக்கு பலன்களை கொடுக்க போகிறார் அப்புறம் செவ்வாய் ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லுமே செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார் கடகராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது இந்த மாதம் நல்ல பலனை தரு என்று கூறப்படுது சோ செவ்வாயை தொடர்ந்து நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னு குரு சனி ராகு கேது இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குங்கிறத சொல்ற குரு வந்து மிதுன ராசில சஞ்சரிப்பார் ஆகஸ்ட் பதிமூணு வரை ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருப்பார் இது கலவையான பலன்களை கொடுக்கும் ஆனாலும் பார்த்திங்கன்னாச்சிக்கோங்களேன் குரு வந்து நன்மையை செய்பவர் அதனால் ஓரளவு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நன்மை வந்து ஆகஸ்ட் பதிமூணுக்கு பிறகு கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்புறம் சனி சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிப்பார் ஆகஸ்ட் மூணு வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார் ஆனால் ஆகஸ்ட் மூணுக்கு பிறகு சனியுடைய சில சாதகமான பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்புறம் ராகு ராகு ராசில சஞ்சரிப்பார் குரு ராசில ராகு இருப்பது இந்த மாதம் பொதுவாக சாதகமான பலன்களை கொடுக்கும் அப்புறம் கேது கேது சிம்ம ராசில சஞ்சரிப்பார் ஆகஸ்ட் நாலு வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனுடைய துணை நட்சத்திரத்திலும் இருப்பார் இது வந்து கொஞ்சம் கலவையான பலன்களை கொடுக்கும் ஸோ கேதுவால கொஞ்சம் கலவையான பலன்கள் தான் ஆக மொத்தம் ஆகஸ்டில் கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார் பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்மராசிக்குள் நுழைவார் சுக்கரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார் செவ்வாய் கன்னிராசில இருப்பார் சனி மீனராசியில் வகரகதியில் இருப்பார் புதன் பயிற்சி அடைந்து பின்னர் மறையோ இவ்வாறு அனைத்து கிரகங்களுடைய நிலையும் ஆகஸ்டில் மாறும் அதனால் இது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும் அதில் ஆகஸ்டில் விபரீத ராஜயோகோ கஜலட்சுமி ராஜயோகம் லக்ஷ்மி நாராயண யோகம் இந்த மாதிரி யோகங்கள் உருவாக போகுது ஸோ ஆகஸ்டில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது யோகங்கள் என்ன மாதிரி உருவாகுது அப்படிங்கிறது எல்லாம் இப்போ பார்த்துட்டோம் இப்போ தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன் கடக ராசிக்காரங்க புனர் நான்காம் பாதம் அப்புறம் பூஷம் ஆயிலியோ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை பாருங்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் இந்த ஆகஸ்ட்டில் பெறுவிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடகராசி புனர் பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை அனுசரித்து செல்வது மனதுக்கு உங்களுக்கு இதமாக இருக்கோ கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுடைய சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படலாம் அந்த வாக்குவாதங்கள் ஏற்படாமல் விட்டு கொடுத்து போங்க பிள்ளைகளை உங்களை புரிந்து கொண்டு நடப்பது மனதுக்கு நிம்மதியை தரும் ஸோ இந்த மாதிரி மனதுக்கு நிம்மதி தர்ற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமையும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாக இந்த மாதம் நடக்கும் ஸோ மனக்கவலை நீங்கி நிம்மதி உங்களுக்கு கிரகங்கள் உண்டாகோ உண்டாகும் உங்கள் வாழ்வில் காண முழு மூச்சோடு செயல்படுங்க யோகங்கள் இருக்கும்போது வெற்றி கிடைக்கும் பொருள் வரவு அதிகரிக்கும் வாகனம் பூமி இதன் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும் மாணவர்களுக்கு கூட மனதில் இருந்த வீண் பயம் அகலோ கல்வியில் வெற்றி பெற பாடுபடணும் அப்போ தான் நீங்கள் ஈஸியாக வெற்றி பெற முடியும் புனர்பூச நான்காம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க நெக்ஸ்ட்டு பூஷமில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனம் தேவை முடிஞ்சளவு நீங்களே எல்லாமே பண்ணுங்க மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகள் விலகும் மெயினாக பாடங்கள் படிப்பதில் இருந்த இடையூறுகள் நீங்கும் இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் லிலிப்பாக இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே நிறைய நெருக்கங்கள் அதிகரிக்கும் பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் வந்து கூடும் உல்லாச பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரலா பெண்களுக்கு கூட திறமையானது வெளிப்படும் காரியங்கள் வகையில் அனுகூலமாக உங்களுக்கு நடக்கும் மனதில் மெயினாக தைகிரியம் உண்டாகோ அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் குறையும் வேலை வலுவெல்லாம் குறைந்து காணப்படுவீங்க வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலா திடீர் செலவு உண்டாகோ அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கணும் என்பது பூசமில் பிறந்த உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க நெக்ஸ்ட் ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு இந்த மாதம் துன்பம் வருவது போல் இருக்குமோ தவிர ஆனால் அது வராது மனதில் ஏதேனும் கவலை பயம் அவ்வப்போது ஏற்படும் உங்களுடைய பேச்சை உங்களுக்கு எதிர்ப்பை உண்டாக்கலாம் அதனால் யோசித்து பேசுவது உங்களுக்கே நல்லது ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும் அதற்கேற்ப துணிஞ்சு செயல்படுங்க தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீரும் அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகள்ல இருந்த தோய்வு நீங்கோ உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கோ மரியாதை அந்தஸ்து ஆகியவை உயரும் எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கோ பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும் ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் தான் வந்து கிடைக்கும் ஸோ கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த ஆகஸ்ட்டில் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க நீங்கள் இதை பார்த்து பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பல நடையட்டும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் ஸோ நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன் தேங்க்யூ